வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நீங்க போட்டித் தேர்வுக்கு அணியமாய் கொண்டிருப்பவரா? தமிழ் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவரா? இலக்கணமே எனக்கு புரிய மாட்டேங்குதுங்க, கம்பராமாயணமும் மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் இந்த வரலாறே எனக்கு தெரியாம படிக்கிற மாதிரி இருக்குங்க. 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாரதியாரையும் பாரதிதாசனையும் என்னால தொகுத்து படிக்கவே முடியலங்க அப்படின்னு நினைக்கிறவரா? என்னதான் 6 முதல் 12ஆம் வகுப்பு புத்தகத்தை மறுபடியும் மறுபடியும் படிச்சாலும் என்னால டிஎன்பிஎஸ்சி சிலபஸை முடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா? புத்தகத்தை மட்டும் படித்துட்டே இருந்தாலும் என்னால 90 மதிப்பெண் தான் எடுக்க முடியுது, அந்த 10 மதிப்பெண் என்னால எடுக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களா? கவலையே வேண்டாம். எல்லாத்துக்கும் ஒரே தீர்வா தான் நம்ம விஷான் பப்ளிகேஷன் பொதுத்தமிழ் புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. புத்தகத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் கொடுக்கக்கூடிய பகுதி ஆ இலக்கணமாக இருக்கு, பகுதி ஆ இலக்கியமாக இருக்கு, பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் சிறப்பான முறையில சிறப்பான ஆசிரியர் குழுமத்தால தொகுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புத்தகத்தோட விலை 560 ரூபாய். ஆனா உங்களுக்கு சிறந்த தள்ளுபடி முறையில வெறும் 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த புத்தகத்தை பற்றி மேலும் விவரங்கள் தெரியணும் திரையிடத்தை தொடர்பு கொள்ளுங்க. சமயமில்லை தோழர்களே, புத்தகத்தை பெற்றிடுவீர், படித்திடுவீர், வென்றிடுவீர். தமிழால் இணைவோம், தமிழோடு வெற்றி கொள்வோம். நன்றி.